எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு டவுன் லிமிட்டில் வருது, விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு கட்டி ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கிட்ட இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கனால வீடு நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. கிராக்கெலாம் எந்த விதமான கிராக்கும் இல்லை. டவுன் லிமிட்லேயும் வருது. மொத்தமாக எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு ஸ்லைட்லி நெகோஷியேட்டபுள். வீடு மேற்க பார்த்து இருக்குது. இடம் வந்துட்டு தென்மேற்காக இருக்குது. அதில் வீடை மேற்க பார்த்து கட்டியிருக்காங்க. கீழ் வீடு மேற்க பார்த்த திசையிலையும் மேல் வீடு தெற்க பார்த்த திசையிலையும் அமைந்துள்ளது. இது ஹாலு. டைல்ஸ்லாம் லேயிங் பண்ணல. வாங்குறவங்க டைல்ஸ்லாம் லேயிங் பண்ணாங்கன்னா வீடு நல்ல சூப்பராகவே இருக்கும். இடம் மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி. இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இடம் மூவாயிரத்தி ஐநூறு, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி இருக்குது. mayiladuthurai யிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. mayiladuthurai டு தரங்கம்பாடி ரோட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு கடத்தூர்லேருந்து பக்கத்துலேயே அமைந்துள்ளது. ஓரளவு முன்னாடிலாம் கடை கட்டிக்கிட்டு கார்டன் வசதி வச்சுக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இடம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிகிட்ட இருக்குது. கார்னர் பிளாட்டாகவும் இருக்குது. கிச்சனு அக்னி மூலையில் இருக்குது. கிச்சனுக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் மாரி இருக்குது. இது கொல்லை பக்கம். தனியாக பிளாட்டாக பிரிக்கிறதா இருந்தாலும் பிரிச்சுக்கலாம். ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு சதுரடிக்கிட்ட தனியாக பிரித்து சதுரடி ரெண்டாயிரம் ரூபா ரேட்டுக்கிட்ட வாங்கிக்கலாம். மொத்தம் இடம் வந்துட்டு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கிட்ட இருக்குது. வீடோட தனியாக வாங்கிக்கினாலும் ஒரு ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடியை தனியாக பிரிச்சுக்கிட்டு இடத்த இந்த பின்னாடி சைடு தெற்க பார்த்து ஒரு ஆயிரத்தி அறநூறு சதுரடிக்கிட்ட தனியாக வாங்கிக்கலாம் தெற்க பார்த்த திசையில். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. இது நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலு. ஹாலுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு ரூமு. டாய்லெட்டை நல்லா பெருசாகவே கட்டியிருக்காங்க அந்த காலத்துலேயே. இது ஒரு ரூமு. இது பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை காமனாக ஸ்டோர் ரூமாகவும் மேலேயும் வச்சுக்கலாம். அடுத்து இது டாய்லெட்டு. வெஸ்டர்ன் டைப்பில் நல்ல பெரிய டாய்லெட்டாகவே இருக்குது. இதுவும் ரூமாக தான் இருந்திருக்கு, டாய்லெட்டாக மாற்றிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக வாட்டர் ஹீட்டர்லாம் வச்சு நல்ல ஒரு பெரிய டாய்லெட்டாகவே இருக்குது. அடுத்து இது பால்கனி. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.